ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. விக்கல் Vikram அவர்களுக்கும் Vj Parvathy ஒரு சின்ன சண்டை நடக்குது. அதாவது விக்கல் விக்ரமோட இன்னொரு ஆங்கிள் வந்து இந்த வாரம் நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். விக்கல் Vikram டோட்டலா அவரோட கேரக்டர், அவரோட பாடி லாங்குவேஜ் எல்லாத்தையுமே மாத்திட்டாப்புல. ஒரு மாதிரி ரக்கட் மோடோட சேர்ந்து ஒரு காமெடி மோட கலந்து அடிக்கிறாப்புல. அதான் இந்த ப்ரோமோல பார்க்க முடிஞ்சுது. ஆல்ரெடி விஜய் பார்வதியே கண்ணு கண்ணெல்லாம் வீங்கி போயிட்டு ஐஸ் வச்சுட்டு ஒரு மாதிரி இருக்காங்க பாவமா. பட் இருந்தாலும் விஜய் பார்வதி அங்க போயிட்டு சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஓகேவா, அவங்க சண்டை போடாம இல்ல. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க கேப்டன்சி டாஸ்க்ல தோத்துட்டாங்க. அந்த இடத்துல விக்கல் Vikram அவர்கள் வந்து இது இவங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு குரலை எழுப்புறத பார்க்க முடிஞ்சுது. அதனாலதான் வந்து விஜய் பார்வதி விக்கல் Vikram எல்லாம் கான்ல இருந்தாங்க. அதை தான் இங்க வந்து சொல்றாங்க, இந்த வருஷம் உங்களை பார்க்கறது எனக்கு நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாரு வந்து இங்க இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. எல்லாரையும் எமோஷனலா ஹர்ட் பண்ணிட்டு நீ வந்து அது வந்து காமெடி அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத அப்படின்ற மாதிரி நம்ம விக்கல் விக்ரம பார்த்து பாரு ஒரு வேர்டு விட உடனே விக்கல் Vikram மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, நானாச்சும் பரவாயில்ல காமெடின்ற பேர்ல ஹர்ட் பண்றேன், நீ சீரியஸாவே போயிட்டு எமோஷனலா நிறைய பேர் ஹர்ட் பண்ற போ அப்படின்ற மாதிரி அங்க வந்து கலாச்சி விட்டாப்புல நம்ம விஜய் பார்வதியா. இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து புகஞ்சிட்டே இருக்கு. அப்ப மறுபடியும் விஜய் பார்வதி என்ன சொல்றான்னா, இதுக்கப்புறமாச்சு இப்படியே விளையாடு, அந்த சென்டிமெண்ட் அந்த இது உள்ள வந்து அழுதுட்டு அந்த மாதிரி சீன் எல்லாம் போடாதன்ற மாதிரி தான் அதுக்கு டோனு. இதுக்கப்புறம் இதே மாதிரியே விளையாடுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம விக்கல் Vikram வந்து நான் இப்படி ஆடுவேன், நான் அப்படி ஆடுவேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து லிட்டரலா வந்து கலாச்சிட்டு இருக்காப்புல. அதாவது அவர் ஒரு பாடி லாங்குவேஜ் வச்சு பண்றாப்புல, டான்ஸ் வேற ஆடி காமிக்கிறாப்புல. விக்கல் Vikram இந்த மாதிரி பார்த்ததே இல்ல. விக்கல் Vikram வந்து டோட்டலா வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்காரு. போன வாரம் வந்து அவர் மேனேஜர் பதவியில இருந்து பறிக்கப்பட்டோடனே அழுதது, அது வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க்னு சொன்னது, அந்த மாதிரி நிறைய விஷயத்துல வந்து ஹர்ட் ஆயிட்டு இது கேம் தானே, கேம்னா இப்படிதான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் எனக்கு கத்து கொடுத்தாங்க, அந்த மாதிரி தான் நான் விளையாட போறேன்ற மாதிரி அவர் பண்றதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி சொல்றாங்க, விக்கல் Vikram வந்து நான் இப்படி ஆடுவேன் இல்ல இப்படி விளையாடுவேன் அப்படின்னு சொன்னார்ல, இந்த பதிவு வந்து நல்லா இருக்கு, இதே மாதிரியே பண்ண அப்படின்னு விக்கல் Vikram நல்லா இருக்கா, okay thank you thank you thank you super அப்படின்ற மாதிரி விக்கல் Vikram ஒரு பாடி லாங்குவேஜ் காமிச்சாப்புல வேற மாதிரி இருந்தது. சரி ஓகே, இதுதான் வந்து போயிட்டு இருக்கு. லிட்டரலா வந்து விஜய் பார்வதிக்கு கண்ணு கண்ணுலாம் வீங்கிச்சு மக்களே. அதுக்கு காரணம் நான் கூட டாஸ்க் இல்ல வேற ஒரு விஷயத்துல நான் தடுக்கி வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு போன வீடியோல சொன்னேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா டாஸ்க் தான். சபரியால தான் அவங்களுக்கு அடிபட்டிருக்கு. பட் ஆனா அது வந்து வேணுமெண்டே பண்ணாங்கன்னா இல்லைன்னா அது ஒரு ஆக்சிடென்டா நடந்ததான்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல அதை வந்து ஃபுல்லா அப்டேட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சிறுமலை பை டேக்.